ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து எவ்வளோ தான் கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இன்ஸ்டண்ட்டாக வந்து உடனே வந்து கலரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும், நம்ம ஸ்கின் வந்து டல்லாக இருக்குது, கருப்பாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு வாரத்தில் 2 நாளைக்கு யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த மைசூர் பருப்பு தான் எடுக்கணும். நார்மலாக நம்ம வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து அந்த மஞ்சள் கலர் பருப்பு எடுப்போம் இல்லையா, அந்த துவரம் பருப்பு எடுக்காதீங்க. ஸோ மைசூர் பருப்பு இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லையா, அந்த பருப்பு தான் நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இந்த பருப்பில் தான் நம்ம ஸ்கின்னோட நல்லா ஒயிட்டன் பண்ணக்கூடிய நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குது. ஆன்டி ஏஜிங்காகவும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒன்றுங்க. இந்த பருப்பை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து 2-3 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வைங்க. இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியுமே நம்மளுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியான ஒன்று தாங்க. இதையுமே ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஊறினா மைசூர் பருப்பை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இந்த தண்ணியோடவே எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே ஆட் பண்ணக்கூடாது, இந்த ஊறின தண்ணி மட்டுமே போதும். ஸோ இந்த பருப்பில் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நம்மளுக்கு ஆன்டி ஏஜிங்காக ஒர்க் பண்ணும், சன் பேர்னை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், டேன் ஆனாலுமே சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்குங்க. ஸ்கின் நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் இந்த மைசூர் பருப்பு. ஸோ அந்த பருப்பு கூடவே எக்ஸ்ட்ராவாக வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பழுத்த தக்காளி நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்திருக்கணும், பச்சையாக ஆட் பண்ணாதீங்க. தொட்டு பார்க்கும்போது கொல கொலன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பழுத்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளியில் விட்டமின் சி கண்டென்ட் நிறையவே இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாகவும் ப்ரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்மளுக்கு ஸ்கின்னில் வந்து இரிட்டேஷன் இருந்தாலுமே வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. நிறைய பேருக்கு அங்கங்கே வந்து அன்இவன் ஸ்கின் டோன்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தக்காளி வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணி நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம எல்லா பக்கமும் ஒரே கலரில் வர மாதிரி நம்ம ஸ்கின்னை ப்ரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கிளாஸி லுக் கொடுக்கறதுக்கும் இந்த தக்காளி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இதையுமே வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறது கிடையாது, அதனால் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஸோ தக்காளியில் வரக்கூடிய ஜூஸே வந்து போதுமானதாக இருக்கும் அரைப்படுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு திக்காக ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த ஃபேஸ் பேக்கில் தக்காளி ஆட் பண்ணிக்கனால நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதாவது இறந்த செல்களை வந்து அப்பப்போ ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஸ்கின் வந்து புதுசாக வந்து நம்ம செல்ஸ் உருவாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதனால் டெட் செல்ஸ்லாம் வந்து அப்பப்போ ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த பேக் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். சோள மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஸ்கின்னுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்குங்க. அதாவது நம்ம ஸ்கின்ல கூடிய எக்ஸஸ் ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு நேச்சுரலான ஒரு லுக் கொடுக்குங்க. ஆன்டி ஏஜிங்காகவும் ஒர்க் பண்ணி கொடுக்கும். சீக்கிரமாக வந்து தோல் சுருக்கத்தையெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சுருங்கி இருந்தாலுமே கூட இந்த வந்து நம்ம ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். அதனால் ஓப்பன் போர்ஸ் இருந்தாலுமே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணுறதுனால அதுவுமே ரெடியூஸ் ஆகிட்டு வந்துருங்க. நம்ம ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். இது கூடவே கஸ்தூரி மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் ஜென்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து மஞ்சள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக மஞ்சளும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நம்ம ஸ்கின்ல குட்டி குட்டியாக முடியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லாமே பிளெண்ட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த கண்ணுக்கு கீழெல்லாம் அந்த பஃபினஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஸ்கின்ல ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலுமே வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா சரி பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க, பிம்பிள்ஸ் வந்துட்டு போன அந்த மார்க்ஸ்லாம் வந்து அப்படியே பதிஞ்சிருக்கிறவங்களாம் கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ண மட்டும் இல்லாமல் அந்த பிம்பிள்ஸையுமே சரி பண்ணி கொடுக்கும். அது மூலமாக வந்து தழும்பையுமே நல்லா சரி பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின் நல்லா டைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இதில் போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. மைசூர் பருப்புலாம் சொல்லவே தேவையில்லை. நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே பிரைட் பண்ணி கொடுக்கும். தக்காளியுமே அப்படி தான் நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணி கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு க்ரீமுமே தேவையில்லைங்க. எந்த ஒரு பார்லர் போய் நம்ம ஃபேஷியல் பண்ணணும், இல்லை க்ரீம் வாங்கி நம்மளுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அவசியமே வராது. ஸோ நம்ம வீட்டில் வந்து நமக்கு அன்றாடமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று தாங்க. இதை வச்சு நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஸோ போட்ட உடனே ரிசல்ட்டு கிடைக்காதுங்க. நீங்கள் 1 வீக் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே வரும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உடனே நல்லா உங்களுக்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்கறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் டெய்லியுமே வந்து ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும்போது ஸ்கின் பிரைட் ஆகும்.